திராவிட இயக்க தமிழர் பேரவையின் வழிகாட்டலில் இன்று கரூரில் திராவிட தமிழர் கலை இலக்கிய பேரவை என்னும் புதிய அமைப்பு ஒன்று தொடங்கப்பட்டது. முதுபெரும் எழுத்தாளரான பொன்னீலன் அவர்கள் அந்த பேரவையை தொடக்கி வைத்தார்கள். இந்த பேரவை தொடக்க விழாவில் கலந்து கொண்டு புலவர் செந்தலை கௌதமன் அவர்கள், தோழர் ஓவியா, தோழர் நந்தலாலா, கவிஞர் யுகபாரதி ஆகியோர் வாழ்த்துரைகளை வழங்கியிருக்கிறார்கள். இந்த கலை இலக்கிய அமைப்பு என்பது இன்றைக்கு நம்முடைய சமூக அரசியல் எதிர்கொண்டுள்ள நெருக்கடியான காலகட்டத்தில் பல்வேறு செய்திகளை கலை வடிவிலும் இலக்கிய வடிவிலும் மக்களிடம் கொண்டு போக வேண்டும் என்னும் நோக்கத்தோடு தொடங்கியிருக்கிறது. கலையும் இலக்கியமும் மக்களுக்காகவே என்று கருதுகிற இந்த அமைப்பு எல்லாவற்றையும் அந்த வடிவத்தில் கொண்டு போகிற போது எளிமையாக மக்களை சென்றடைய முடியும் என்கிற நம்பிக்கையில் தொடங்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இதற்கான கிளைகள் அமைக்கப்பட இருக்கின்றன. தொடர்ந்து இந்த கலை இலக்கிய பேரவை தமிழகத்தில் செயல்படும்.
ஐயா, அந்த பிரபலங்கள் மீது தேச துரோக
49 பேர் மீது தேச துரோக வழக்கு இன்றைக்கு பீகாரில் இருக்கிற முசாஃபர்பூர் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 49 பேரும் யார் என்றால் இந்தியாவில் அறியப்பட்ட புகழ்பெற்ற ஆளுமைகள். அவர்கள் மீது தேச துரோக வழக்கு தொடுக்கிற அளவுக்கு அவர்கள் செய்திருக்கிற மாபெரும் குற்றம் என்ன என்றால் பிரதமருக்கு கடிதம் எழுதியது. இதை கேட்டாலே நமக்கு நகைப்பாக இருக்கிறது. பிரதமருக்கு கடிதம் எழுதுவது எப்படி சதி ஆலோசனை ஆகும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வழக்கு 124A என்கிற பிரிவின் கீழ் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனை ஆங்கிலத்தில் செடிஷன் என்று சொல்லுவார்கள். செடிஷன் என்று சொன்னால் 4 பேருக்கு குறையாமல் ஓரிடத்தில் ரகசியமாக அமர்ந்து தேசத்திற்கு எதிராக சதி செய்வது என்று பொருள். ஆனால் 49 பேர் புகழ் பெற்றவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுவது எப்படி சதி செய்ததாக ஆகும் என்று என்னை போன்ற பாமரர்களுக்கு இந்த நிமிடம் வரையில விளங்கவில்லை. அதுவும் எதற்காக அந்த கடிதம் எழுதப்பட்டது? வடநாட்டில் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லவில்லை என்று சொன்னால் சிறுபான்மையினரை, தலித்துகளை அடித்துக் கொள்வது என்கிற ஒரு கொடூரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து தான் அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. அதை ஆங்கிலத்தில் லிஞ்சிங் என்று சொல்லுவார்கள். என்ன வேடிக்கை என்றால், லிஞ்சிங் என்கிற சொல்லுக்கு நேர் தமிழ் சொல்லே கிடையாது. அடித்துக் கொள்வது என்று இரண்டு சொற்களால் தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், யார் ஒருவரையும் அடித்துக் கொள்ளுகிற மரபு நமக்கு கிடையாது. அது ஆப்பிரிக்க அமெரிக்க மக்கள் அடிமைகளாக இருந்தபோது அங்கு நடைபெற்றது. அங்கே இருந்து வந்த அந்த சொல் இந்தியாவில் பயன்பட வேண்டிய அளவுக்கு நாட்டில் கடுமையான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
அதை சுட்டிக்காட்டியவர்களை தேச துரோகிகள் என்று சொன்னால் மக்களை அடித்துக் கொள்ளுகிறவர்கள்தான் தேசப்பற்றாளர்கள் என்று ஆகிறது. இதனை நாங்கள் செய்யவில்லை, நீதிமன்றம் வழக்கு தொடுத்திருக்கிறது என்றால் நீதிமன்றத்தில் குறுக்கிட்டு மத்திய அரசு இதற்கு விடை சொல்லியிருக்க வேண்டாமா? எனவே மௌன சாட்சியாக மத்திய அரசு இருக்கிறது என்பதே ஆதரவாக இருக்கிறது என்பதுதான் பொருள். எனவே இந்த செயல்பாட்டை திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறேன்.
எழுதின கடிதத்திற்கு என்ன அவங்க மத்திய அரசு?
எழுதிய கடிதத்திற்கு விடையும் இல்லை, எழுதிய கடிதத்தின் அடிப்படையில் தவறு செய்தவர்களின் மீது நடவடிக்கையும் இல்லை, கடிதம் எழுதியவர்கள் மீது தேச துரோக வழக்கு போடப்பட்டிருக்கிறது. ஒரு சர்வாதிகார நாட்டில் கூட நாம் இப்படி இதற்கு முன்பு நடந்ததாக கேள்விப்பட்டதில்லை.
என்பவற்றிலிருந்து தன்மான மீள் முயற்சியாக இந்த திராவிடர் தமிழ் கலை.
இந்த அரங்கத்தில் இருக்கின்றவர்களாவது நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இனத்தை நாட்டை சிந்திக்க வைத்த, பெரியாரையே சிந்திக்க வைத்த மூவரிலே ஒருவர் கரூர் மருதையா பிள்ளை.
ஏன் நம்மளால இன்னும் ஒரு கூட்டு சமையலறை குறித்து சிந்திக்க முடியும்? ஒரு பொதுவான சமையல் கூடங்களா அமைக்க சமையல் சமூகத்தின் வேலையாக மாற வேண்டும், சமூக பொறுப்பாக மாற வேண்டும். எல்லா ஆண்களை விட மிக முன்னணியில் நின்று இன்று சமூகத்தில் போராடக்கூடியவர்களாக அனைத்து இயக்கங்களையும் எளிமையான மொழியில் சொன்னவர் பெரியார். அதுதான் பெரியாருடைய உலகத்தில் சிந்தித்து ஒரு பொதுவான சமையல் கூடங்களை அமைக்கணும், ஒரு தெருவில் பொதுவான குழந்தைகள் வளர்றதுக்கான இடம்.
அந்த நிறைய பணியை எப்படி எடுத்துட்டு போறோம்னு தான் நான் கூட கேள்வி கேட்டேன் ஐயாவை. கூட மாத்திக்கலாம், அது உதவாத போகும் போது வெட்டி எடுத்தோம். சுட்டு போடு நெருப்பால மனு தர்மத்தையே சுட்டு போ.
ஆகவே அவர்களை நான் தனியாக வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.